நண்பர்களே, ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்திசாலித்தனத்தாலேயே வரக்கூடிய எதிர்ப்புகளை கூட முறியடிக்கக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க தாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க போறோம். புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மிதுன ராசியில் புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாக போகுது அப்படிங்கிறதாங்க நாம இப்ப பார்க்க போறோம். இந்த பன்னிரெண்டு ராசிகளும் அனைத்துமே நவகிரகத்தின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டு தாங்க இருக்கு. இந்த ராசிகளை மூன்றாவதாக வரக்கூடியதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனல்ல இந்த பதிவுல சொல்லியிருக்கிறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி பன்னிரெண்டு ராசிகள்ல மூன்றாவதாக வருதுங்க. ராசி அதிபதி புதன் பகவான். இது எல்லாருக்குமே தெரியும். புதனின் ராசி இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே அறிவாற்றல் மற்றும் கணித திறன் அதிகமாக இருக்குங்க. இயற்கையிலேயே உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே யோகம் கொண்ட ஒரு அமைப்பை கொடுக்கும். உங்களோட சொந்த திறமையால உங்களோட வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதுமே நன்மையான பயன்கள், அதிர்ஷ்டங்கள், யோகங்களை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவுல சொல்ற பரிகாரத்தை செய்யுங்க. கட்டாயமாக நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. மிதுனம் அப்படின்னு சொன்னாலே சாமர்த்தியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட நிதானமும் அதிகமாக இருக்கும். புதிய விஷயத்தை கூட எளிதாக கையாளுவீங்கங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் திறமையாக செயல்பட்டு நன்மைகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் தாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாகவும் செயல்படுத்துவீங்க. ஒரு சிந்தனை அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாக இருக்குங்க உங்களுக்கு. அதே போல மற்றவங்களோட வாழ்க்கையிலுமே நீங்க ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. அதுதான் வந்துட்டு அந்த ஒரு பரிகாரம் சொன்னேன் இல்லையா? மிதுனராசி அன்பர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்ல பயனை பெற முடியுங்க அப்படின்னு சொல்லி அது என்ன அப்படின்னு பார்த்தாக்க, மிதுன ராசியின் நாயகனாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானை நீங்கள் வணங்கி வருவதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வருங்க. அதே போல் புதன் பகவானின் அம்சம் நிறைந்த கடவுள் பெருமான், இவரையும் நீங்கள் புதன்கிழமையில வணங்கி வருவதன் மூலமாக எல்லா விதமான நன்மைகளையுமே பெற முடியுங்க. வருடத்தில் ஒரு முறையாச்சும் புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று நீங்க வழிபட்டு வருவதன் மூலமாக நன்மைகளை பெற முடியுங்க. இந்த ஒரு பரிகாரம் ரொம்பவே சிறப்பான பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள், இன்னல்கள் இது எல்லாமே காணாமல் போய்விடுங்க. நீங்க செய்யற விஷயத்துல ஏற்படக்கூடிய காரிய தடைகள் கூட உங்களை விட்டு நீங்கிவிடும். ஏன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் ஆலயம் முழுவதுமே புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இடமாகும். இங்க நீங்க போனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வரக்கூடிய யோகமும் உண்டாகுங்க. முடிஞ்சா கட்டாயமாக இதை கூடிய விரைவில் நீங்க இந்த இறை வழிபாட்டை செய்கிறதுங்க ரொம்பவும் நல்லது. நன்மைகளும் வந்து சேருங்க. மீ மிதுன ராசி அன்பர்கள் எல்லா விதமான நன்மைகளுமே பெற முடியும். உங்களுக்கு மீனாட்சி அம்மனை பிடிக்கும் என்றால் மீனாட்சி தாயை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்கள். இதற்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா அதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. எப்ப கடைசியாக நீங்க மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க, சுந்தரேஸ்வ சுந்தரேஸ்வரர் ஆலயம் எப்ப போனீங்க அப்படிங்கிறதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாரத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத பண வரவும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாளாக உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த உடல் உபாதைகள் கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குணமாகக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு செலவுகளுமே பெரும்பாலும் குறைத்து ஒரு கட்டுக்குள்ள வந்துருங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க கூட மனஸ்தாபம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால மற்றவங்க கிட்ட பேசும்பொழுது நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஓரளவுக்காவது சுமூகமான நிலைகள் உருவாகும். ஆனாலும் அக்கம் பக்கத்துலேயே அப்படி இருக்குமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நீங்கள் பொறுமையாகவும் பேசணும், நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அலுவலகத்தில் சக பணியாளர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். நீங்கள் அப்படி செ நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறதுன்னு மனஸ்தாபத்தோட ஏதாவது பணிகளை செஞ்சீங்கன்னா அதில் வரக்கூடிய தவறுகளும் நீங்கள் தான் முழுமையாக பொறுப்பேற்கிற மாதிரி சூழ்நிலைகள் வருங்க. அதனால் உங்களோட பணிகளை கவனமாக இருங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தினா ரொம்பவும் நல்லதுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் நீங்கள் இந்த வாரமே எதிர்பார்க்கலாம். பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா பின்னடைவு உங்களுக்கு தாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ உழைக்கிறதை விடவே இன்னும் சற்று கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். பற்றும் வரவும் சுமூகமாகவும் இருக்கும். பணியாளர்களின் ஒத்து ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு லாபமே நீங்கள் எடுக்க முடியும். வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு புதிய உத்திகளை கையாளுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கூட இந்த வாரம் அப்படிங்கிறது பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாரமாக தான் இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காதக்கூடிய எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு ஒரு நிறைவேறுங்க உங்களுக்கு. மதுரை மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். கேது பகவானால புதிய நம்பிக்கைகள் நம்பிக்கைகள் உண்டாகுங்க உங்களுக்கு. இத்தனை நாளும் ரொம்பவே நெருக்கடி கொண்டிருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலகப் போகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்குங்க உங்களுக்கு. உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வரும்.
தொழிலையுமே ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன்கள் உண்டாகும். இந்த இரண்டு தடை உள்ளங்களுமே முடிஞ்ச அளவுக்கு கூடிய விரைவில் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வணங்கி வருவதன் மூலமாக இந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வா உங்கள் வாழ்க்கையில் கூடிய விரைவில் நடக்குங்க. அம்மன் மற்றும் அவனின் அருளால் கூடிய விரைவில் நன்மைகள் நடக்க நாங்களும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, கட்டாயமாக நன்மைகள் வந்து சேருங்க உங்களுக்கு. இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய குரு சப்தம சப்தம கேதுக்கு ரா ராசி அதிபதியாக கேந்திரத்திலே அமர்ந்திருக்கிறதுனால ஒரு வகையான சிறப்பான பலன்களுமே வந்து சேருங்க உங்களுக்கு. கணவன் மனைவி உறவுகளை இருந்து சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி உங்களோட அன்பும் முன்னேற்றமும் வரும். பணப்புழக்கங்களுமே தாராளமாக உருவாகுங்க. ஆனாலும் செலவு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். நீங்க எந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா, வேலை விஷயமாக இடமாற்றம் வரும்னு சொன்னோம் இல்லையா, அப்ப எல்லாம் வந்துட்டு ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டும். சிலர் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக கொஞ்ச நேரம் பிரிஞ்சிருக்க மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குங்க. சிலருக்கு உத்தியோக மாற்றத்தால் இந்த பிரிவு வரலாம். இந்த சமயம் வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். பனிரெண்டாம் இடத்தில் சூரியனும் பத்தாம் இடத்துல சுக்கிரனும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராசிநாதனும் புதனும் இருக்கிறதுனால காசு பணம் விஷயத்துல கட்டாயமாக நீங்க கவனமாக தான் இருக்கணும். பண விஷயத்துல கட்டாயமாக நீங்க கவனமாக தான் இருக்கணும். செலவுகளும் விரயங்களும் அதிகரித்து காணப்படுங்க. என்ன வாங்குறோம் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்கி பெருசாக செலவு செய்கிறது குறைச்சாலே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அனைத்து விதமான நன்மைகளும் பெற நீங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் நன்மைகளை பெற முடியுங்க. அதே போல் என்ன ஒரு விஷயம் தேவையோ அதுக்கு மட்டும் செலவு செய்யுங்க. தேவையில்லாத விஷயத்துக்காக செலவு செய்வது மூலம் கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். கவனமாக செயல்படுங்க.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.